நாம் நமது இலக்கை அடைய பரிணாமத்தின் பாதையும் யோக பாதையும் எவ்வாறு அமைந்துள்ளன என்பதை இனிய அன்னையார் விளக்குகிறார். இலக்கை அடைவதற்கான பரிணாமத்தின் பாதையில் நாம் சுற்றி சுற்றி செல்ல வேண்டும். இதற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். இவ்வுலகை பற்றி அறிய வேண்டுமானால் இது தவிர்க்க முடியாதது. அனுபவத்தை பெற இந்த சுற்று வழியில்தான் செல்ல வேண்டும் என்று மனிதர்கள் எண்ணுகிறார்கள். அது உண்மையல்ல. இந்த பாதை அவர்களுடைய அகந்தையை, விருப்பத்தை திருப்திப்படுத்த தேர்ந்தெடுக்கப்படுகிறது. உண்மையில் இந்த வழியில் இலக்கை அடைய ஆயிரம் ஆயிரம் பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும். ஸ்ரீ அரவிந்தர் நமக்கு காட்டிய மற்றொரு பாதை இருக்கிறது. இந்த வழியில் ஒன்று, இரண்டு, ஐந்து அல்லது ஆறு பிறவிகளில் இலக்கை அடைந்துவிட முடியும். இது யோக பாதை. இது மனிதர்களையும் அவர்களது ஆர்வத்தையும் பொறுத்தது. இதுவே இலக்குக்கு இட்டுச் செல்லும் எந்த திருப்பமும் இல்லாத நேரான பாதை. ஆனால் ஒருவர் எந்த பாதையை தெரிவு செய்தாலும் நான் எதுவும் சொல்லப்போவதில்லை. பல்வேறு சூழ்நிலைகளின் மூலம் அவர்கள் தமது தவறை உணரும் அந்த நாளுக்காக நான் காத்திருக்கிறேன். இதுவும் கற்றுக்கொள்வதற்கான ஒரு வழியே.